அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு கை கழுவுதலை கை கழுவாதீர். மூளை காய்ச்சல் பாகம் இரண்டு. ஐக்கிய நாடுகள் சபையில் இரண்டாயிரத்தி பதினொன்னில் வெளியான அறிக்கையின்படி இந்தியாவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மூணு புள்ளி எழுபத்தி ஒரு லட்சம் குழந்தைகள் நிமோனியா காய்ச்சலால் இறந்துள்ளனர். தற்போது மேற்கு வங்கத்தில் இறந்து கொண்டிருக்கும் குழந்தைகளின் மரணத்துக்கும் அதிகளவு காரணம் நிமோனியா காய்ச்சல்தான். யுனிசெப் அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்தியாவில் இறந்த ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம். இது உலகம் முழுவதிலும் இறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையில் இருபது விழுக்காடு. இந்தியாவில் குழந்தைகளுக்கு காய்ச்சல் வந்தால் அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து வரும் பெற்றோர்கள் அறுபத்தி ஒன்பது விழுக்காடுதான். மற்ற முப்பத்தி ஒரு விழுக்காட்டினர் ஏழை மற்றும் நடுத்தர குடும்பத்தினர். ஒருவேளை குழந்தைகளுக்கு அவரவர் தெய்வ குறியீடுகளை போட்டு காப்பாற்றும் பொறுப்பை படைத்தவனிடமே விட்டு விடுகிறார்கள் போலும். மருத்துவமனை அல்லது கிளினிக் வரும்போது அறுபத்தி ஒன்பது விழுக்காடு குழந்தைகளின் ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை பெறும் குழந்தைகள் வெறும் பதிமூன்று விழுக்காடுதான். கை கழுவ பயிற்சி கொடுப்போம். ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் பெரும்பாலும் நர்சரி பள்ளிகள் மற்றும் விளையாடும் இடங்களில் தான் நோய் தொற்றுக்கு ஆளாகிறார்கள். இவர்களுக்கு நோய் தொற்று ஏற்படாமல் இருக்க இக்குழந்தைகள் தங்கள் உணவை உண்ணும் முன்பாக கைகளை கழுவிவிட்டு உண்ண வேண்டும் என்கிற சிறிய நல் வழக்கத்தை ஏற்படுத்த வலியுறுத்துகின்றது யுனிசெப். இதற்காக பல கோடி ரூபாய் நிதியும் ஒதுக்கி மாநிலங்களுக்கு கொடுக்கிறார்கள். உலக கை கழுவும் நாள் என்று அக்டோபர் பதினைந்தாம் தேதி கடைபிடிக்கின்றார்கள். பள்ளிகளில் குழந்தைகளுக்கு கைகளை சோப்பு போட்டு எப்படி கழுவுவது என்று சொல்லித்தரப்படுகிறது. ஆனால் இந்த திட்டத்தில் குழந்தைகளை ஊக்கப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சோப்பும் துடைத்து கொள்ள ஒரு துண்டும் கூட கொடுப்பதில்லை. ஆனால் நிதி மட்டும் முழுமையாக செலவாகி விடுகிறது. தண்ணீரில் கை கழுவினாலே நிதி செலவாகி விடுகிறதே, அது எப்படி என்று யாரும் கேட்பதில்லை. குழந்தைகளுக்கும் கேட்க தெரியாது. நிமோனியா அல்லது மூளை காய்ச்சல் போன்ற எந்த ஒரு நோய் தொற்றுக்கும் அடிப்படை காரணம் நம் குழந்தைகளின் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கின்றது என்பதுதான். குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்பட வேண்டும் என்றால் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்பட வேண்டும் என்றால் ஒவ்வொரு தாயும் தனது குழந்தைக்கு ஆறு மாதங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்க வேண்டும். அதைவிட சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை எந்த ஒரு தடுப்பூசியாலும் தடுப்பு மருந்தாலும் அளித்துவிட முடியாது என்கிறது யுனிசெப்.